ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எஜுகேஷ்னல் சம்மந்தமான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு வருது இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 டைம்ஸ் வந்து டெட்டுக்கு வந்து எழுதியிருக்கேன், டெட்டு அட்டன் பண்ணியிருக்கேன். பட் வந்து மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மார்க் டிஃப்ரெண்ட்லலாம் வந்து எனக்கு போயிருக்கு. ஸோ எனக்கு வந்து அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. டெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்கும். கிளாஸ் போகலாம், கிளாஸ் போக முடியலனா கூட நம்ம வந்து புக்கில் இருக்கிறத படித்தாலே போதும். டெய்லி வந்து ஒரு ஒரு லெசன் இல்லை ரெண்டு ரெண்டு லெசன் அது மாதிரி வந்து நம்ம படித்தாலே கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பட் வந்து டைம் இல்லை, அதாவது வந்து வேலைக்கும் போகிறதால வேலைக்கும் போகணும், வீட்டுக்கும் வந்து வீட்டில் வந்து ஃபேமிலி பார்க்கணும், இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதால சரியாக அந்த அளவுக்கு படிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அது மாதிரி ஃபேமிலியில் இருந்து கஷ்டப்படுவீங்க படிக்க முடியாத சூழ்நிலையில். ஸோ அவங்களுக்கான வீடியோவாக கூட இது வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்கும்போதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புக்கில் இருக்கிறதையே வந்து வேறு எந்த நோட்ஸுமே வந்து நான் எடுக்கலை, எந்த நோட்ஸுமே வந்து நான் வாங்கலை. நம்ம புக்கில் இருக்கிற கொஷின்ஸை வச்சே நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ ஒரு ஒரு லெசனாக வந்து நம்ம படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஃபஸ்ட்டு அதாவது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் எடுத்திருக்கேன் கொஷின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நான் என்ன படிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு லெசன் தான் படிக்க போகிறேன். ஸோ அதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதில் வந்து டிடிஎட் பண்ணவங்க, பிஎட் பண்ணவங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸாமுக்கு தயாராகிறவங்க இருந்தாலுமே வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 15 கொஷின்ஸுக்கு தான் எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு லெசனில். இதுவே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து அந்த புக்குக்குள்ளேயே இருக்கிறது தான். ஒரு ஒரு லைனுமே புக்குக்குள்ளே இருக்க அந்த ஒரு ஒரு லைனுமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ எப்படி வேணாலும் எதுலேருந்து வேணாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். அதனால் வந்து ரொம்பவே கவனமாக படிங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு லெசனில் வந்து நான் அப்படியே தான் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து ஒரு கொஷின்ஸ் கூட விடலை, எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ வந்து அதில் பார்த்திங்கன்னா ஒரு 15 கொஷின்ஸுக்கு தான் வந்திருக்கு. ஸோ அந்த 15 கொஷின்ஸுமே வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு கொஷின்ஸாக வந்து படிக்கிறேன். ஸோ நீங்கள் கவனித்தாலும் சரி, ஏற்கனவே வந்து அந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை வந்து நீங்கள் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நோட்ஸாக கூட நான் சொல்கிறத கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் படித்த மாதிரி இருக்கும், நானும் படித்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம எல்லாருமே நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல ஆசிரியராக போகணுன்றது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இதில் வந்து ஆசிரியர் தகுதி எழுதுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும், எக்ஸாம் எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.